வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் தேர்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்திமலை ஸ்ரீ முருகன் ஆலய கடற்கரை பகுதியில் உள்ள மலை ஒன்றில் புத்த சிலை ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. குறித்த விவகாரம் தொடர்பில் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் இந்து மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளதுடன் அதற்கருகில் பௌத்த கொடியும் பறக்கவிடப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் உகந்திமலையில் முருகன் சிலை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தற்போது புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். எனினும் குறித்த புத்தர் சிலை கடற்கரைக்கு சொந்தமான பகுதியிலேயே அமைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் மற்றும் பிரபல சட்டத்தரணி நடராஜா சிவரஞ்சித்தின் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. உகந்தை மலையில் வள்ளியம்மன் மலையில் கடந்த காலத்தில் முருகன் சிலையை நிறுவுவதற்கு முன்னாள் கிழக்கு ஆளுநர், அமைச்சர்கள் முதல் ஆலய நிர்வாகத்தினர் முயற்சி செய்த போது அதற்கு வன ஜீவராசிகள் திணைக்களம் தடை செய்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் வேறொரு மலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டிருப்பது குறித்து இந்துக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இனமத பேதம் பார்க்கப்படாத இன்றைய அரசாங்கத்தின் கவனத்துக்கு இதனை கொண்டு வருகின்றோம். உரிய நீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்துக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரனை தொடர்பு கொண்டு கேட்டபோது,
Hello hello, good morning.
Hello, good morning.
ஆ நாங்கள் வெற்றி நியூஸ்லேருந்து கதைக்கிறோம்.
எங்கம்மா?
வெற்றி நியூஸ்லேருந்து.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னென்னா இப்போ ரீசெண்டாக போய்க்கொண்டிருக்குது அந்த உகந்த முருகன் கோயில் அந்த இஷ்யூ.
ஆமாம். ஆ
இப்போ அது சம்மந்தமாக உங்கள்கிட்ட கதைக்கணும். உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட்டுகள் நிறைய தந்திருக்கணும் மேம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ இது சம்மந்தமாக உங்களோட கருத்து என்ன, அதுக்கு என்ன இது செய்ய போகிறீங்கன்றதை பற்றி.
ஆ ஆ ரைட். ஆ சொல்லுங்கம்மா.
ஓ இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட ஒரு வாய்ஸ் நோட் மாதிரி ஒன்று எடுக்கணும்.
ஓ
இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் சொல்கிறீங்களா, என்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அந்த மாதிரி?
ஓ என்னண்டாம்மா, நான் வெள்ளிக்கிழமை அந்த இடத்துக்கு போகிறேன் ஸ்பாட்டுக்கு.
ஓகே. ம்.
வெள்ளிக்கிழமை போயிட்டு அதில் போயிட்டு அந்த வீடியோட உங்களுக்கு அந்த நியூஸ் அனுப்பி விட்றேன் நான். சரிதானே?
ஆ
அவரோட வாய்ஸ் கட்டையும் இதையும் கொடுத்து அனுப்பி விட்றேன். சரியா?
ஃப்ரைடேயோ?
ஃப்ரைடே போவேன் நான் அதில்.
சரி. ஆ
ஆ சரி, இல்லைம்மா, நான் உங்களுக்கு தருவேன், நான் கட்டாயம் தருவேன் நான். சரிதானே?
சரி, ஓகே.
Okay okay.
Okay okay okay.
Ampara மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் தெரிவான கோடீஸ்வரன் இந்த பிரச்சினைகள் தொடர்பில் நேரடியாக சென்று பார்வையிடாமை குறித்து மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கோடீஸ்வரன் எம்பி தோல்வியடைந்தமைக்கு இதுவே பிரதான காரணம் என அரசியல் ஆய்வாளர்கள் விமர்சிக்கின்றனர். தேர்தல் காலங்களில் உணர்ச்சி வசப்பட்டு வீர பேச்சும் உசுப்பேத்தும் அரசியலை செய்து வரும் கோடீஸ்வரன் உகந்தை பிரச்சினை தொடர்பில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் ஒரு தோல்வியை சந்திப்பார் என்பதில் ஐயமில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களின் வரவு செலவை சமர்ப்பிப்பதற்கான கால எல்லையை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி நாளையுடன் இதற்கான கால எல்லை நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரங்களின் போதான செலவினங்களை கோரியுள்ளது. மேலும் கட்சியின் செயலாளர் மற்றும் வேட்பாளர்கள் இது குறித்த சமர்ப்பணங்களை மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் நிதி வெளிப்படுத்தல்களை சமர்ப்பிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் பிரச்சார நிதி ஒழுங்குமுறை சட்டத்தின்படி குறித்த நிதி வெளிப்படுத்துதல் கட்டாயம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் வேட்பாளர்களின் வரவு செலவை சமர்ப்பிப்பதற்கான கால எல்லை குறித்து தேர்தல் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாணந்துறையில் பின்வத்த பகுதியில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் அடையாளம் தெரியாத நபரொருவர் மோட்டார் சைக்கிளில் சென்று வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என செய்திகள் தெரிவிக்கின்றன. போதைப் பொருள் வைத்திருந்ததாக பெண்ணின் மகன் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த இரண்டு சம்பவங்களுக்கும் இடையில் தொடர்பிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் தற்போது விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். அதிகப்படியான புகையை வெளியிடும் வாகனங்களை கண்டறிந்து குற்றவாளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக போலீசார் சிசிடிவி கேமராக்களை பயன்படுத்துவது குறித்து கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. வாகன புகை பரிச்சித்தல் நம்பிக்கை நிதியம் வாகன புகைகளால் அதிகரித்து வரும் சுகாதார பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய ஏற்கனவே பல உத்திகளை செயற்படுத்தி வருகின்றது. வாகன புகை முகாமைத்துவ நடவடிக்கைகளுக்கு போலீசார் சிசிடிவி தரவுகளை பயன்படுத்துவதோடு சிசிடிவி கேமரா அமைப்பை நவீனமயமாக்கவும் இந்த நிதியம் முழு ஆதரவையும் வழங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த கலந்துரையாடலில் டி எம் டி ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்கா, தகவல் தொழில்நுட்ப பணிப்பாளர், வாகன புகை பரிசித்தல் நம்பிக்கை நிதியத்தின் பணிப்பாளர் மற்றும் போலீஸ் திணைக்களத்தின் மூத்த அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு மத்தியில் தற்போது தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் முன்னணி தெரிவித்துள்ளது. இதன்படி தேங்காய் ஒன்று இருநூறு ரூபாய்க்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக அந்த முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது சந்தையில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் தேங்காய் விற்பனை செய்யப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அமரர் ஆறுமுகம் தொண்டமானின் ஐந்தாம் ஆண்டு சிரார்த்தன தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இந்தியாவின் புதுக்கோட்டையில் மூனாபுத்தூரில் ஆறுமுகம் தொண்டமான் பிறந்தார். கொழும்பில் உள்ள ரோயல் கல்லூரி மற்றும் இந்தியாவில் உள்ள ஏற்காட்டில் மேக்போர் பள்ளியிலும் கல்வி பயின்று பின்னர் அமெரிக்காவில் பெடிசக் பல்கலைக்கழகத்தின் கோஆபரேட் மேனேஜ்மெண்ட் என்ற உயர்கல்வியை கற்று ஸ்டேலில் தொழிற்சங்கம் சார்ந்த கல்வியை நிறைவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இலங்கையை வந்தடைந்த பின்னர் தொழிலாளர் காங்கிரஸில் இணைந்து அரசியலில் தனது பயணத்தை முன்னெடுத்தார். அதே ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் போட்டியிட்டு எழுபத்தி இரண்டாயிரம் வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். அமரர் ஆறுமுகம் தொண்டமான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி தனது ஐம்பத்தி ஆறாவது வயதில் காலமாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அறம் பிழைத்தால் தண்டிக்கப்படுவோம் என்ற உண்மையை சொல்லும் காப்பியங்களை இந்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்லும் வகையில் சிலப்பதிகார விழாக்களை நடத்தும் அகில இலங்கை இளங்கோ கழகத்தை பாராட்டுவதுடன் இந்த பணிகளை தொய்வின்றி எடுத்து செல்லவும் அவர்களை வேண்டுகின்றேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
தமிழர்களுடைய குறிப்புகளை அல்லது இடங்களை வைத்து எழுதப்பட்ட ஒரு காவியமாகவும், மற்ற அதில் மிக முக்கியமாக அது இயல், இசை, நாடகத்தை கொண்டதாக இருந்தாலும் அதிலே அறம், பொருள், இன்பம் அவற்றை கொண்டதாக இருந்தாலும் அவர் வள் இளங்கோவடிகள் அறத்துக்குத்தான் அது மிக முக்கியமான கொடுக்கின்ற அறம் முக்கியமானது என்பதுதான். இந்த எவ்வளவு காலத்துக்கு முற்பட்டதாக இருந்தாலும் இன்றைய காலத்துக்கும் அது பொருத்தமாக, எக்காலத்துக்கும் அது பொருத்தமாக இருக்கின்றது. அது மாதிரி எல்லாம் அந்த திருக்குறளும் அப்படித்தான், அது எக்காலத்துக்கும் அது பொருத்தமாக இருக்கின்றது. என்றால் எங்களுக்கு தேவையான அறத்தை அல்லது அறத்தை தருகின்ற நூல்களாக அல்லது ஒரு எங்களுடைய அறம், பொருள், இன்பத்தை இன்பம் மூன்றையும் தருகின்ற நூல்களாக இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த காப்பியம் வந்து மிக முக்கியமாக அறத்தை வலியுறுத்துகின்றதாக இருக்கின்றது.
போதைப் பொருளுக்கு எதிராக வவுனியாவில் இருந்து வடக்கு மாகாணம் சுற்றி இன்றைய தினம் நடைபவனி ஆரம்பமாக உள்ளது. நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனது பெயர் பேனா தேவநாயகம். சமயபுரம் ரோஷான் என்று எனக்கு ஒரு அழைப்பு பெயர் இருக்கின்றது. வவுனியா சமயபுரம் ரோஷான் என்றால் என்னை தெரியும். நான் வந்து எங்களுடைய தாய் திருநாட்டிலே வாழுகின்ற மாணவ செல்வங்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் இப்பொழுது இந்த நவீனத்துவமான போதை வஸ்துகளில் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்களாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை பாதுகாக்கும் வண்ணம் ஒரு விழிப்புணர்வு அமைதி வழி கவனஈர்ப்பு நடைபவனியை நான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முன்னெடுக்கின்றேன். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடமாகாணத்தை சுற்றி பதினோரு தின தினங்களாக ஐநூறு கிலோமீட்டர்களை நடைபவனியாக வருகை தந்து இந்த செய்தியை எங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அரசியல் தலைவர்கள், சமூக தலைவர்கள், சமூக நலன் விரும்பிகள், பொதுமக்கள் என எல்லோருக்குமாக இந்த செய்தியை முன்வைத்து வந்தேன். எங்களுடைய தேச பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வோம். கல்வி, கலை, கல்வி, கலை, கலாச்சாரம், பண்பாட்டு விழுமியங்கள், சிறுவர்களுடைய முன்னேற்றம், மாணவர்களுடைய எதிர்கால வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி என்பன மழுங்கடிக்கப்படுகின்றது. பல அபாயகரமான குற்றச்செயல்கள் இடம்பெறுவதற்கும் சிறுவர் துஷ்பிரயோகம், பாலியல் துஷ்பிரயோகம் என பல வகை வகையான குற்றச்செயல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு மூல காரணமாக போதை வஸ்துகளும் இருந்து வருவதை நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்றவர்கள் அறிவோம். எனவே இந்த போதை வஸ்துகளிடமிருந்து எங்களுடைய இந்த நாடு பாதுகாப்பு அடைய வேண்டும். அதற்காக எங்களுடைய எதிர்கால சிறார்களை நாங்கள் கட்டாயமாக பாதுகாத்தாக வேண்டிய பொறுப்பிலே எங்களுடைய எல்லா சமூகமும் இருக்கின்றோம்.
கிளிநொச்சியில் புகையிரத கடவையில் பொருத்தப்பட்டுள்ள சமிஞ்சை இயங்கிய போதும் சமிஞ்சை ஒளியை பொருட்படுத்தாமல் புகையிரத கடவையை கடக்க முயன்றவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இதனால் ரயில் சேவையும் சில மணி நேரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அறிவியல் நகர் செல்லும் வீதியான பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ள புகையிரத கடவையை மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் கடக்க முற்பட்ட போது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதிசொகுசு புகையிரதம் நேற்றைய தினம் நண்பகல் மோதியுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பொன்னழகு அனுசன்ராஜ் என்ற இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி எட்டாம் திகதி அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி இலக்கம் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பது இதற்கமைய சுவீகரிக்கப்பட உள்ள நிலங்களை பாதுகாப்பதற்காக வெற்றிலைக்கேணியில் மக்களுக்கான நீதி அமைப்பினால் சட்ட ஆலோசனை முகாம் நேற்று இடம்பெற்றது. மேலும் வடமராட்சி கிழக்கு ஆலியவளையிலிருந்து சுண்டிக்குளம் வரையில் காணப்படும் கரையோர காணிகளை அரச காணியாக்குவதற்கான வர்த்தமானி வெளியிட்டதன் பின்னர் தமிழர் பகுதியிலிருந்து கடும் எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டு வருகின்றது. அத்தோடு கரையோர காணி உரிமையாளர்களை சந்தித்து அவர்களுக்கு சட்ட ரீதியான ஆலோசனை வழங்குவதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் ஒன்று கூடினர். குறித்த சட்ட ஆலோசனை முகாமில் ஆலியவளை தொடக்கம் கட்டைக்காடு வரையான மக்கள் அதிகளவானோர் பங்கு கொண்டு சட்ட ஆலோசனைகளை பெற்றுக் கொண்டதன் பின்னர் அவர்களிடமிருந்து தேவையான தகவல்களும் சேர்க்கப்பட்டன. மேலும் காணி உரிமம் வைத்திருப்பவர்கள் இல்லாதவர்கள் நேரடியாக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனிடம் உரையாடி மேலதிக தகவல்களையும் பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கணேசபுரம் பகுதியில் நீர்வடிகால் வாய்க்காலில் நேற்று முன்தினம் இரவு மோட்டார் சைக்கிளுடன் விழுந்த முப்பத்தி ஆறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை பலியாகியுள்ளார். மேலும் இறந்தவரின் சடலம் நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் கிளிநொச்சி நூற்றி தொண்ணூறு இலக்கத்தில் வசிக்கும் சோமு கஜேந்திரமூர்த்தி என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தை அவர் கிளிநொச்சி மாவட்ட பரந்தன் விவசாய திணைக்களத்தின் அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இம்மரணம் தொடர்பாக கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற பதில் நீதவான் சிவபால சுப்பிரமணியம் அவர்கள் நேரில் சென்ற நிலைமையை ஆராய்ந்த பின்னர் மரண விசாரணைக்காக மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இறப்பு தொடர்பான போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். உக்ரைனில் இருபத்தி இரண்டு இடங்களை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரோன்களும் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் அறுபத்தி ஒன்பது பால்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு ஒரே இரவில் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய மிக மோசமான தாக்குதல் இது என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இருப்பினும் ரஷ்யாவில் நடந்த தாக்குதல் குறித்து அமெரிக்கா மௌனமாக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். பிங்கிரிய வயம்பா தேசிய கல்வி பீடத்தின் பீடாதிபதி லால்குமாரவிடம் கல்வி அமைச்சு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்தார். பிங்கிரியவில் உள்ள வடமேற்கு தேசிய கல்வி பீடத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவியொருவர் சமீபத்தில் தனது விடுதியில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மன அழுத்தம் காரணமாக தற்கொலை நடந்திருக்கலாம் என்று குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து அவசர விசாரணை நடத்த வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி மாணவனின் தற்கொலைக்கான காரணங்கள் குறித்து கல்வி அமைச்சகம் சிறப்பு விசாரணையை தொடங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை சினிமாவின் ராணியான மறைந்த மாலினி பொன்சேகாவின் இறுதி சடங்குகள் இன்று பிற்பகல் நடைபெற உள்ளன. இறுதி சடங்குகள் அரச அனுசரணையுடன் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு விடயத்தில் அரசாங்கத்தின் கோரிக்கைகளுக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். கோட்டகலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் விரைவில் இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். மறைந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இறுதி அஞ்சலி செலுத்தினார். மாலினி பொன்சேகாவின் பூத உடல் வைக்கப்பட்டுள்ள தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தின் தரங்கணி மண்டபத்துக்கு நேற்று மாலை சென்ற ஜனாதிபதி பூத உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தியதுடன் குடும்பத்தினருக்கும் இறந்த ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட சக கலைஞர்களுடன் சுமூகமாக உரையாடிய ஜனாதிபதி இலங்கை சினிமாவின் ஒரு அடையாளமாக திகழ்ந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் மறைவுக்கான கலைத்துறையில் உள்ள அனைவருக்கும் தனது இரங்கலை தெரிவித்தார். இந்நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. I P L T twenty league தொடரின் அறுபத்தி ஒன்பதாவது போட்டி பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் அணிகளுக்கு இடையில் I P L T twenty league தொடரின் அறுபத்தி ஒன்பதாவது போட்டி பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையில் இடம்பெற உள்ளது.
சவாய் மான்சிங் மைதானத்தில் இன்றிரவு உள்ளூர் நேரப்படி ஏழு முப்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதுவரையில் நடைபெற்ற போட்டிகளின் அடிப்படையில் பஞ்சாப் கிங்ஸ் அணி பதிமூன்று போட்டிகளில் விளையாடி எட்டு வெற்றியும் நான்கு தோல்விகளுடன் பதினேழு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணி பதிமூன்று போட்டிகளில் விளையாடி எட்டு வெற்றியும் ஐந்து தோல்விகளுடன் பதினாறு புள்ளிகள் பெற்று புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளது. இதுவரையில் நடைபெற்ற போட்டிகளின் அடிப்படையில் இரு அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தெரிவாகியுள்ளது. இருந்த போதிலும் தன்னுடைய புள்ளி பட்டியல் முதலிடத்தை நோக்கி நகர்வதற்காக பஞ்சாப் கிங்ஸ் அணி சவாலாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நான்காம் இடத்தில் உள்ள மும்பை இந்தியன்ஸ் அணி புள்ளி பட்டியலில் முன்னேறுவதற்காக பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக முழுமையான முயற்சிகளை எடுப்பார் என நம்பப்படுகின்றது. பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்தவரையில் துடுப்பாட்டத்திலும் பந்துவீச்சிலும் அதிரடி காட்டி வருகின்றனர். அம்பாறை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் தெரிவான கோடீஸ்வரன் இந்த பிரச்சினைகள் தொடர்பில் நேரடியாக சென்று பார்வையிடாமை குறித்து மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கோடீஸ்வரன் எம்பி தோல்வியடைந்தமைக்கு இதுவே பிரதான காரணம் என அரசியல் ஆய்வாளர்கள் விமர்சிக்கின்றனர். தேர்தல் காலங்களில் உணர்ச்சி வசப்பட்டு வீர பேச்சும் உசுப்பேத்தும் அரசியலை செய்து வரும் கோடீஸ்வரன் உகந்தை பிரச்சினை தொடர்பில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் ஒரு தோல்வியை சந்திப்பார் என்பதில் ஐயமில்லை. இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.